அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன் பட்சத்திலிருந்து உன்னை கண்ணோக்குகிற தேவன், உன்னை பாதுகாக்கிற தேவன். ஆம், அருமையான தேவ பிள்ளையே, உன் பட்சத்திலிருந்து உன்னை கண்ணோக்கி பாதுகாக்கிற தேவன் இன்று உன்னை பார்த்து சொல்வது, ரிமாலகதல போஷி லிகாந்து ரிமனுகுது ரிகலதர போஷம நகதலபோ தியாந்தூரி மனகுது ரீகலதர போஷம நகுந்தலஹாதி நிகாலதனமா தீமன ஹோலத ரிவாரது ரிகமனகது ரஷகலகது ரிமனகத ரிகாலது ரிஹந்து நிமனகதலபோ நீ ஹந்தல ஹோதன மாஷபல ஹுத்து ரிஹாலது ரிமேகபர பலகதரபோ ரீஹந்தல ஹோது நி மாக்கப ரபுலுகுது ரிஹலதர போஷபல ஹுந்து நிஹாலதனமா தியானது நீ மனது ரிமேகப ரபுலுகுது ரிஹலத ரிஹாது ரிமனகதரபோ. உன்னை காக்கிற தேவனாகிய நான் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லையே. பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் உன்னை சேதப்படுத்தாதபடிக்கு உன்னை பாதுகாத்துக் கொள்ளுகிற தேவனாயிருக்கிறேனே. உன் காலை தள்ளாட ஒட்டாமல் உன்னை காக்கிறவராயிருக்கிறேனே. உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி பாதுகாக்கிறவராயிருக்கிறேனே. உன் ஆத்துமாவை காக்கிற தேவனாயிருக்கிறேனே. நீ கலகாலதர ஹந்தர ஹோது ரீமானது ரீஷிக்காலகதொரிகாலதரபோ தீமன காலதல ஹந்து நிமனகது ரீகலதர போஷபல ஹுந்து நிமனகதனமோ. உன் பக்கத்தில் ஆயிரம் பேரும் உன் வலது புறத்தில் பதினாயிரம் பேரும் விழுந்தாலும் அது உன்னை அணுகுவது இல்லை. ரீகல காலதரபோ, நான் உனக்கு சகாயம் செய்யும் கேடகமும் மகிமை பொருந்திய பட்டயமுமாயிருக்கிறேன். நீ மனகாலதல ஹந்து ரீமனகாலதலபோ ரீ மாக்கபோ ரபல ஹந்து நீ மனகதனமோ. உன் வலது பக்கத்தில் நான் உனக்கு நிழலா இருக்கிறேன். நீ மனகாலதன ஹந்து நீ மனகதலபோ, உனக்கு குறித்திருக்கிறதே நான் நிறைவேற்றுகிற தேவனாயிருக்கிறேன். நீ மனகாலதல ஹந்து நீ மனகதலபோ, பயப்படாதே, கலங்காதே. ரீமினிகாலதலபோ, மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் என் பேரிலே நீ பற்றுதலாயிருப்பாயாக, என் மீதே நீ நம்பிக்கையாயிருப்பாயாக. அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன் பட்சத்திலிருந்து உன்னை கண்ணோக்குகிறவர், உன்னை பாதுகாக்கிற தேவன், உன் ஜீவனுக்கு அரணாயிருக்கிற தேவன், உன்னை காக்கிற தேவன். அவர் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் உன்னை சேதப்படுத்தாதபடிக்கு உன்னை காப்பாற்றுகிறவர், உன் காலை தள்ளாட ஒட்டாமல் உன்னை பாதுகாக்கிறவர், உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பாற்றுகிற தேவன், உன் ஆத்துமாவை காக்கிற தேவன். உன் பக்கத்திலே ஆயிரம் பேரும் உன் வலது புறத்திலே பதினாயிரம் பேரும் விழுந்தாலும் அது உன்னை அணுகுவது இல்லை. அவர் உனக்கு சகாயம் செய்யும் கேடகமும் மகிமை பொருந்திய பட்டயமுமாயிருக்கிறார். உன்னை பாதுகாக்கிற தேவனாயிருக்கிறார். உனக்காக யாவையும் செய்கிற தேவனாயிருக்கிறார்.
உன் வலது பக்கத்திலே உனக்கு அவர் நிழலாயிருக்கிறார். உனக்கு குறித்திருக்கிறதை நிறைவேற்றுவேன் என்கிறார். அருமையான தேவ பிள்ளையே, நீ எதை குறித்தும் பயப்படாமல் கலங்காமல் இருப்பாயாக. உன் உள்ளம் கலங்காதிருப்பதாக. தேவன் பேரிலே பற்றுதலாயிருப்பாயாக. மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரிலே பற்றுதலாய் கர்த்தர் மீதே நம்பிக்கையாயிருப்பாயாக. இதோ உன்னை உறங்காமல் தூங்காமல் காப்பாற்றுகிற தேவன் இவ்வுலகில் மட்டுமல்லாமல் அவரோடு கூட உன்னை சேர்த்து கொள்ளும்படியாய், உனக்காகவே ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ஸ்தலத்திற்கு அவரோடு கூட உன்னை அழைத்து செல்லும்படியாய் இதோ அவர் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறார். தேவனை சந்திக்க எப்பொழுதும் ஆயத்தமாயிருப்பாயாக. இப்பொழுதும் கூட உன் பட்சத்திலிருந்தே உன்னை காப்பாற்றுகிற பாதுகாக்கிற தேவனை நாம் கண்ணோக்கி பார்ப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. உம்முடைய பிள்ளைகளுடைய பட்சத்திலிருந்து கண்ணோக்கிறவரே, உம்முடைய பிள்ளைகள் பட்சத்திலிருந்து பாதுகாக்கிறவரே, உம்முடைய பிள்ளைகளுடைய வலது பக்கத்தில் நிழலாயிருக்கிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. உம்முடைய பிள்ளைகளுக்கு ஜீவனின் அரணானவரே, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் தகப்பனே. உம்முடைய பிள்ளைகள் தகப்பனே அப்பா, பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் அவர்களை சேதப்படுத்தாதபடிக்கு காத்து கொள்ளுகிறவரே, உம்மை நன்றி உள்ள இருதயத்தோடு துதிக்கிறப்பா. உம்முடைய பிள்ளைகளுக்காகவே ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ஸ்தலத்திற்கு உம்மோடு கூட உம்முடைய பிள்ளைகளை அழைத்து செல்லும்படியாய் இதோ ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறவரே, உம்மை நன்றி உள்ள இருதயத்தோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. நீமன காலதல ஹந்தன ஹோது நீமா கபோ ரபல ஹாதி ரீகனதனமோ நீமி நீகால ஹந்தன ஹோது நீமா கபோ ரபல ஹாத ரிகாலதரபோ ரீமன காலத ரிஹந்தர போது ரீமன காலதல போஷபல ஹந்தனமோ திகாலதல போகப ரமி நிகாலத ரிகாந்து ரீமன காலதல போ ரிஹந்தல போதன மாக்கப ரபல ஹந்து ரீமன ஹூது ரிகாலதரபோ ரிஹாந்து ரீமனகதல போகத ரிகானதன மோஷபல ஹந்தனமோ நீமி நீகல காலதல ஹந்து நீமனக தூரிகலதர போக்கமானகதலபோ ரிஹாந்து ரிமனகு தூரிகலதர போஷபல ஹந்த நிஹானது நிமாக்கப ரமதலஹோ ரீமன காலதல போஷி மினிஹாந்து நிமனகதலபோ ரிஹாந்து ரீமனகதல போஷபால ஹந்து ரீமனகதலபோ ரீஹந்தல கோத நிமாக்கபோ ரபலகாது ரீமி நிகாலதலபோ ரீமி நீகல காலது ரிஹாந்து நிமனகு துரிகாலதரபோ. ஆம் தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளை பாதுகாக்கிற நீர் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லையே. உம்முடைய பிள்ளைகள் கால்களை தள்ளாட ஒட்டாதபடி காக்கிறவரே, எல்லா தீங்குக்கும் விலக்கி உம்முடைய பிள்ளைகளை பாதுகாக்கிறவரே, உம்முடைய பிள்ளைகளுடைய ஆத்துமாவை காக்கிறவரே, உம்முடைய பிள்ளைகளுக்கு ஜீவனின் அரணா இருக்கிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் உம்முடைய பிள்ளைகளை சேதப்படுத்தாதபடிக்கு பாதுகாக்கிறவராயிருக்கிறீரே. உம்முடைய பிள்ளைகளுடைய பக்கத்தில் ஆயிரம் பேரும் அவர்கள் பலது வலது புறத்தில் பதினாயிரம் பேரும் விழுந்தாலும் அது உம்முடைய பிள்ளைகளை அணுகாதபடிக்கு தாங்குகிறவராய் காத்துக் கொள்கிறவராயிருக்கிறீரே. உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆதரவாயிருக்கிற தேவனே, உம்முடைய பிள்ளைகளுக்கு சகாயம் செய்யும் கேடகமாய் மகிமை பொருந்திய பட்டயமாயிருக்கிறீரே. ரீகலகாலதர ஹந்து ரிமனகுது ரீகலதர போஷப லகுந்து நிஹானதனமோ திகாலகதல மோஷப லகதரிஹானது நிமிக்கப ரபதுரிகலதரமோ. உம்முடைய பிள்ளைகளுடைய வலது பக்கத்தில் நிழலாயிருக்கிறீரே தகப்பனே. உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. எதை குறித்து தகப்பனே உம்முடைய பிள்ளைகள் கலங்காதவர்களாய் பயப்படாதவர்களாய் ரீமனகாலதர ஹந்து ரிமனகதலபோ ஹாலேலூயா உம்மீதே நம்பிக்கை உள்ளவர்களாய் உம்மீதே பற்றுதலாய் இருக்க என் தேவன் கிருபை பாராட்டுவீராக. மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் உம் பேரில் பற்றுதலாய் இருப்பதே நலம் என்கிற தகப்பனே, உம்முடைய வார்த்தையின்படி ராஜா உம்மேலே தகப்பனே பற்றுதலுள்ள பிள்ளைகளாய் உம்மீதே நம்பிக்கை உள்ளவர்களாய் உம்முடைய வருகை மட்டும் காணப்பட என் தேவன் இரக்கம் பாராட்டுவீராக, என் தேவன் கிருபை செய்வீராக தகப்பனே. ரீபராலதர போஷப லகுந்து ரீகாலது ரியாலது ரீபா கமோ நகுது ரீகலதரபோ ரீம நகாலதர ஹந்து ரீம நகதலபோ தீம நகாலதர போஷப ரகுந்து ரீம நகதரபோ. எத்தீங்கு உம்முடைய பிள்ளைகளை அணுகாதபடிக்கு உம்முடைய பிள்ளைகளுடைய பட்சத்திலிருந்து நீர் பாதுகாக்கும் போது தகப்பனே ஹல்லேலூயா உங்களுக்கு பயம் இல்லை என்ற ஒரு உணர்வுள்ளவர்களாய் ரீம நகாலதர ஹந்து ரீமனகதலபோ ரீமனகதலபோ திடமுள்ள இருதயம் உள்ளவர்களாய் ஸ்திரமுள்ள இருதயம் உள்ளவர்களாய் உம்மீதே தகப்பனே உம்முடைய வருகை விட்டு நம்பிக்கையோடு காணப்பட இது ஸ்திரமுள்ள இருதயத்தோடு காணப்பட என் தேவன் இப்பொழுது கிருபை பாராட்டுகிற தயவுக்காக ஸ்தோத்திரம். ரீப லகாலதல ஹந்து நிமனகதல போஷப லகுந்து ரிஹாலதலபோ ரீமாக்கபோ ரப லகுந்து நிஹானது நிமாக்கப நகுது நீகலதரபோ ரிஹாலது ரீமனகதல போஷப லகுந்து நிமனகதலபோ ரிஹாந்து ரிமனகது ரீபலகதல போஷப லகுந்து நமானகத ரிஹலதர போகது நீமே நிகாலதலபோ. சகல விதமான தகப்பனை பயமுறுத்தி கொண்டே இருக்கிற சகல விதமான பிசாசின் தந்திரங்கள் உம்முடைய பிள்ளைகளை விட்டு இப்பொழுது முற்றிலுமாய் அழிக்கப்படுகிற தயவுக்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் கிரியை செய்கிற தயவுக்காக ஸ்தோத்திரம் தகப்பனே. உம்முடைய தகப்பனே ஹல்லேலூயா வருகைக்கு தகப்பனே உம்மீது நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு உம்மை சந்திக்க ஒவ்வொருவரும் ஆயத்தமா இருக்க என் தேவன் கிருபை பாராட்டுகிற தயவுக்காக ஸ்தோத்திரம் ஐயா. இந்த கடைசி கால எல்லா ஆபத்துகளுக்கும் தீங்குகளுக்கும் விலக்கி ராஜா ஒவ்வொரு தேசங்களையும் கிருபையாய் காப்பாத்துங்கப்பா. சிங்கப்பூர் தேசத்தையும் கிருபையாய் இறங்கி காப்பாற்றுவீராக தகப்பனே. பாதிக்கப்பட்டிருக்கிற தேசங்களுக்கு இரக்கம் செய்யுங்கப்பா.
ஹல்லேலூயா. இரக்கம் இரக்கம் செய்யும்படி காத்திருக்கிறவரே, மனதுருக்கத்தின் தேவனே, ஹல்லேலூயா அப்பா. எந்தெந்த தீங்குகளில் சிக்கொண்டிருக்கிறார்களோ ஒவ்வொரு தேசங்களுக்கே தேவன் இரக்கம் செய்யுங்கப்பா. இன்னும் அதிகமா உம்மை கிட்டி சேரட்டும் தகப்பனே. இனி காலம் செல்லாதே ராஜா. இந்த அனைத்து ஆபத்துகளும் தீங்குகளும் உம்முடைய வருகைக்கான அடையாளங்கள் என்பதை உம்முடைய வார்த்தை சொல்லுகிறதே அப்பா. அதை தகப்பனே ஒவ்வொரு தேசங்களும் விசுவாசிக்கட்டும் அப்பா. உம்முடைய வருகையை விசுவாசிக்கட்டும் தகப்பனே. உம்முடைய வருகையில ஒருவராயினும் கைவிடப்பட்டு போகாதபடிக்கு தகப்பனே, உம்மை சந்திக்க ஆயத்தத்தோடு காணப்பட என் தேவன் ஒவ்வொரு தேசங்களும் காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுங்கப்பா. எல்லா துதி கனம் மகிமை எல்லாமும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாய் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.